இருபது வயசுல உங்களை யாரு பார்த்தாலும் அறுபது வயசான மாதிரி பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்குதா? என்னங்க கல்யாணமே முடியல, ஆனா அவங்க என்கிட்ட குழந்தை பிறந்துருச்சான்னு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு நான் வயது முதிர்ந்த மாதிரி ஒரு தோற்றமா இருக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்குதா? anti aging இருபதில் அறுபது போன்ற தோற்றம் உங்களுக்கு இருந்தா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அறுபதுலேயே இருபதுல இருக்கிற மாதிரி இன்னைக்கு நிறைய நபர்களை நம்ம பார்க்குறோமே, அது மாதிரி நம்ம போக முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குதா? உங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோவில். நீங்களும் அறுபது வயதில் கூட இருபது வயது உள்ள நபர்கள் போல பிரைட்டா எனர்ஜியா இருக்கலாம். அதுக்கு என்ன சொல்யூஷன்றதை பார்ப்போம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். anti aging இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் உள்ள எண்ணம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாற்பது வயசை தாண்டிடுச்சுனாலே அவங்க எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க டக்கு டக்கு டக்குன்னு அதுக்கப்புறம் வேகமாக முதுமையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக நம்மளுடைய மெட்டாபாலிசம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறு வரிசையிலேயே இருக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டுக்கிட்டும் இருக்குது, அங்கே அதே நேரத்தில் இறக்கப்பட்டுக்கிட்டும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ புதுப்பிக்கப்படக்கூடிய தன்மை நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறப்பு செல்களினுடைய தன்மை கம்மியாக இருக்கும். அப்போ இது அப்படியே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் சில பேருக்கு தேர்ட்டிக்கு மேலே என்ன ஆயிருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் பண்ண ஆரம்பிக்குது. இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இறப்பு செல்களினுடைய சதவீதம் அதிகமாயிருது, புதுப்பிப்பு செல்களினுடைய சதவிகிதம் குறைய ஆரம்பிக்குது. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதுமை அப்படின்ற தோற்றத்துக்கு போகிறோம். இப்போ பரவாயில்லைங்க, நாற்பது வயசு நாற்பது வயசுலையாவது நான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் நான் இருபத்தஞ்சு வயசுலேயே கொஞ்சம் வயசான மாதிரிலாம் தோற்றத்தில் இருக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து வருத்தமாக இருக்குது. அப்போ இதுக்கு காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய மெட்டாபாலிசம் வளர்சிதை மாற்றம் தான். அப்போ நாற்பது வயசுலையும் ஐம்பது வயசுலையும் நான் இருபத்தஞ்சு வயசுல இருந்த மாதிரி ஒரு முப்பது வயசுல இருந்த மாதிரி நான் இளமையாக இருக்கணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இன்னைக்கு நிறைய பேரை பார்த்தோம்னா அந்த பொறாமையாக இருக்குது. என்னப்பா அவர் வயசு ஐம்பதுன்றாரு, அந்த மாதிரியே தெரியல, ஏதோ முப்பது வயசுக்கார மாதிரியே இருக்கிறாரு, நல்ல தோலில் சுருக்கமே இல்லை, தோல் நல்லா அப்படியே பிரைட்டாக இருக்குது, ஸ்கின்னெல்லாம் அந்த டைட்டாக இருக்குது, தோல்லாம் தொங்கலை. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேயே தோல்லாம் தொங்கிருச்சு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவங்கள பார்த்து சில சமயங்களில் பொறாமை கூட ஏற்பட்டிருக்கும். அப்போ அதற்கு காரணம் தான் என்ன? நம்மளுடைய முன்னோர்கள் எழுபது வயசு எண்பது வயசுலேயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில பேருக்கு தோல் சுருக்கம் இல்லாமல் கூட நல்லா இருந்தாங்க. தொண்ணூறு வயசுல உள்ள ஒரு கிழவியை பார்த்தோம்னா தான் தோல்லாம் சுருங்கி போய் வயசானவங்களா இருப்பாங்க. ஆனால் அறுபது எழுபதுலலாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்காரவங்க மாதிரி நல்லா இளமையாக இருந்தாங்க. அதற்கு காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் தாங்க.
அப்போ இரவு நேர தூக்கத்தை இன்றைய தலைமுறை கெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம மெட்டாபாலிசம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, வளர்சிதை மாற்றம். இது எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்னா இரவு நேரத்தில் தான் நடக்குது. நீங்கள் இரவு தூங்கப்படும் பொழுது தான் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரீங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் தூங்க போவதற்கு முன்னாடி உங்கள் ஹைட்டை செக் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. காலையில் எழுந்த உடனே உங்கள் ஹைட்டை செக் பண்ணி பாருங்களேன், பயங்கரமாக வித்தியாசம் இருக்குங்க. மினிமம் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது நம்மளுடைய ஹைட்டில், சரிங்களா? அப்போ தூங்கப்படும் பொழுது நீங்கள் க்ரௌத் ஆகிட்டே இருக்கிறீங்க, உங்களுடைய செல்கள் புதுப்பிக்கப்படக்கூடிய வேலை நடக்குது. எல்லா உயிரினங்களும் அப்படிதான் நடக்குது, தாவரங்களாக இருக்கட்டும், ஓகேங்களா? ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் அது வந்து தன்னைத்தானே வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வேலை நடக்குது, தன்னைத்தானே குணப்படுத்திக்கக்கூடிய ஒரு வேலை நடக்குது. அப்போ இரவு நேரத்தில் ஃபுல்லாக நம்ம முழிச்சிருந்தோம்னா எப்படி இருக்கும்? நீங்கள் பாருங்க, எப்பவுமே நைட் ஷிஃப்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இரவு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டு இருப்பாரு, பகலில் நல்லா தூங்கிடுவாருங்க அப்படின்றவங்களாம் பாருங்களேன், சீக்கிரமாக வயதான தோற்றத்துக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வயதான தோற்றத்துக்குள்ளே போகிறவங்கள அதிகபட்சமான பேர் இரவு தூக்கத்தை கெடுத்தவர்கள். அப்போ நைட்டு வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸுங்க, நைட்டு அதனால் தூக்கமே இல்லைங்க அப்படிங்கும் பொழுது நைட்டு தூங்கலை அப்படின்னா உங்களுடைய ஹார்மோன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்லோவாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருது. அப்போ உங்களுடைய ஹார்மோன் உங்களுக்கு ஸ்லோவாக ஒர்க் பண்ணுச்சுனால என்ன ஆகும்? உங்களுக்கு மந்தமாக இருக்கிறது, டென்ஷனாக இருக்கிறது, எரிச்சலாக இருக்கிறது, எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனத்தை கொடுக்கறது, இப்படி பல விஷயங்களை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் தான். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் ஏஜ், பயாலஜிக்கல் ஏஜ் அப்படின்பாங்க. நம்மளுடைய உடம்புக்குள்ள உள்ள உரு உள்ளுறுப்புகளில், அதாவது அந்த ஆர்கனோட ஏஜ்னு ஒன்று இருக்குது. அந்த ஏஜ் நல்ல சூப்பராக வச்சுருந்தோம் அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் ஏஜில் மாற்றம் கிடைக்கும். உள்ளுறுப்புகளுடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆகிட்டே போகுது அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய அந்த வெளி தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாறுபட ஆரம்பிச்சிடும், வயதான தோற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். உள்ளுறுப்புகளுடைய ஏஜை குறைங்க. நீங்கள் நாற்பது வயசுக்காரன்னா உங்களுடைய ஆர்கனோட ஏஜ், நீங்கள் வந்து சில டெஸ்ட்லாம் இருக்குது, அது மாதிரி வந்து நம்மளுடைய பயாலஜிக்கல் ஏஜ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். சில பேருக்கு நாற்பது வயசில் வந்து செக் பண்ணி பார்க்க முடியும் பொழுது ஐம்பது வயசுலாம் காமிக்குது, நாற்பத்தஞ்சு ஐம்பதுன்னு காமிக்குது. அப்போனா உள்ள ஆர்கன் அவ்வளோ தொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து கூட காமிக்குதுன்னு அர்த்தம். அப்போ விரைவில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதுமையை தேடி போயிடுவாங்க. நாற்பது வயசுல நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுடைய பயாலஜிக்கல் ஏஜ் தேர்ட்டின்னு காமிக்கும், தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி காமிக்கும். சூப்பர். அப்போ நார்மலாக அவங்களோட ஏஜை விட முன்னாடி இருக்கிறாங்க. அப்போ நம்மளும் நம்மளுடைய பயாலஜிக்கல் ஏஜை எப்படிங்க கம்மி பண்ணுறது, நம்மளுடைய பாடியை எப்படிங்க திரும்ப மீண்டும் இளமையாக கொண்டு போகிறது, நம்மளுடைய anti aging அப்படின்ற அந்த பிரச்சனையிலிருந்து எப்படிங்க தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதற்கு அடிப்படை காரணம், முதல் காரணம் தூக்கம் சொல்லிட்டேன். அப்போ என்ன பண்ணணும்? இனிமேல் நம்ம இரவு நைட்டு தூங்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு விஷயம் செல்ஃபோன் நம்ம கையில் இல்லாமல் நம்ம படுத்து தூங்குறது மிக நல்லதுங்க. ஓகே, ஆமாம்.
ஏன்னா இந்த செல்ஃபோன் தான் அதனுடைய ரேடியேஷன். இன்னைக்கு ஒய்ஃபை, அந்த ஒய்ஃபை ரேடியேஷனுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி வந்துட்டோம் பாருங்க. இதுவும் ஆன்டி ஏஜிங்க்கு மிக முக்கியமான ஒரு ரீசனுங்க. அதனால் இந்த ஒய்ஃபை ரேடியேஷன் உங்களை தாக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. செல்ஃபோன்லாம் நைட்டு வந்து செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, நம்ம நெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு, நம்ம வந்து டிஸ்டன்ஸ் வந்து நல்லா மொபைலை வந்து டிஸ்டன்ஸில் வச்சுட்டு தூங்குறது நல்லது. அலாரம் மொபைலில் வைக்காமல் அலாரத்துக்கு தனியாக நம்ம வந்து கிளாக் வாங்கி வச்சு வச்சுக்கிறது மிகவும் நல்லது. ஓகே, செல்ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்கத்தில் இருக்க இருக்க உங்களுடைய செல்கள் சிதிலம் அடைஞ்சிக்கிட்டே வருது, அதோட ரேடியேஷன் தாக்கப்படுது. ஒன்று. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சாப்பாட்டில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நம்ம வயதான தோற்றத்திற்கு போகாமல் என்றும் இளமையாக இருக்கணும்னா நம்ம சாப்பாட்டில் எதுலங்க கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் மூன்று வேளை சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, மூன்று வேளை சாப்பிட்றதும் ஒரு நீங்களே ஒரு நோட்ஸ் எடுத்து பாருங்கள், என்னெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி. காலையில் இட்லி தோசைங்க, மதியம் சாப்பாடுங்க, நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் தோசை சப்பாத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய லிஸ்ட் இருக்குது. அதை எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு வாரமாக நம்ம என்ன சாப்பாடுலாம் சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுங்க. ஒரு மாதமாக என்ன சாப்பிட்டோம்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். கிட்டத்தட்ட இதனுடைய மூலப்பொருட்கள் ஒரே வகையாக இருக்கும். ஒரே வகையான மூலப்பொருட்களில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸாக நம்ம வந்து பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் ஒரு விஷயமே. இதை முதல்ல மாற்றுங்க, இதை உடைங்க. இதை மாற்றுறதுக்கு நம்ம என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, என்றும் இளமையாக இருப்பதற்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து பழங்கள் தாங்க பெஸ்ட்டு. ஓகே, அந்த பழங்களை நீங்கள் உணவுகளில் அதிகமாக எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றம் சூப்பராக நடக்கும், செல்கள் புதுப்பிக்கப்படுறது சூப்பராக புதுப்பிக்கப்படுங்க. அப்போ இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, காலை உணவு, ஒருவேளை உணவு காலை உணவு மட்டும் பல உணவுகளை எடுங்க, சூப்பருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்போ காலை வேளை ஒரு வேளை உணவு பல உணவுகள் மட்டும்தான் சாப்பாடாக சாப்பிடணுமே தவிர இது கூட சேர்ந்து எந்த ஒரு கார்போஹைட்ரேட்டுக்குள்ளேயும் போகக்கூடாது. எடுத்து பாருங்க. ஏதோ ஒரு வாரம் எடுத்த உடனே நான் வந்து வயசான தோற்றத்துக்கு போகாமல் இளமை ஆயிடுவேனா அப்படிலாம் கிடையாது. ஆனால் நிச்சயமாக ஒரு வாரத்திலேயே ஒரு மாற்றம் தெரியும். ஆனால் தொடர்ந்து ஒரு வருடம் நான் கடைபிடிக்கிறேன், ஐந்து வருடம் நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இலக்கு வச்சுக்கோங்க. காலை உணவு பல உணவுகள் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் எல்லாம் சைனிங் ஆயிரும், கிளென்சிங் ஆகும் ஸ்கின்னெல்லாம், உங்களுடைய உடல் மணக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய சிந்தனை திறன் கூடும், உங்களுடைய கிரியேட்டிவிட்டி கூடும். ஓகேங்களா? உங்களுடைய அந்த அழகு கூடும். காலை உணவு பல உணவு அதை மட்டும் கொண்டு வாங்க, பெட்டராக இருக்கும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜா சாப்பிட்ட உணவு தான் காலை உணவுன்னாங்க. அதனால காலையில் ராஜா மாதிரி சாப்பிடு அப்படின்னாங்க. மதியம் மந்திரி மாதிரி சாப்பிடுனாங்க. மதியம் தாங்க மந்திரி அந்த மந்திரி சபையில் உட்காந்து எல்லாம் அறுசுவை உணவாக பரிமாறுவாங்க. ஆனால் காலை உணவு ராஜாக்கள், நல்ல ராஜாக்கள், ஆரோக்கியமான ராஜாக்கள் சாப்பிட்டது எல்லாமே பல உணவுகள் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய பழைய சில படங்கள், பழைய ராஜாக்களுடைய பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களுடைய டேபிளில் பார்த்தா பழங்களாக நிறைய இருக்கும். அது மாதிரி தான் நம்ம வந்து பிக்சர்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி சாப்பிடணும்னா ஃபுல் கட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். கிடையாதுங்க. காலை உணவு ராஜாக்கள் எடுத்துக்கொண்ட பழங்கள் எடுத்துக்கோங்க, ராஜா மாதிரி நீங்கள் இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு உணவு சொல்கிறேங்க. இது ஒன்று போதுங்க உங்களை ஆன்டி ஏஜிங்லேருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு சூப்பராக இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு காய். இந்த ஒரு காய் உங்களை உங்களுடைய ஃபேஸை சுருக்கமே வராமல் பார்த்துக்கிறோங்க. அப்படி என்ன அந்த காய் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த காய் தேங்காய். நீங்கள் பாருங்க, எல்லா காய்களும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது பழம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கரெக்டுங்களா? ஆமாம். மாங்காய் கொஞ்ச நாள் கழிச்சு மாம்பழம் அப்படின்றோம். வாழைக்காய் கொஞ்ச நாள் கழிச்சு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்படி எல்லா காய்களும் பழமா இருக்கும். ஆனால் ஒரு காய் மட்டும்தான் என்றும் காயாவே இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும். அதான் என்றும் இளமையை கொடுக்கக்கூடியது. அதனாலதான் அந்த தேங்காய் கடைசி வரைக்கும் தேங்காய் தான். ஓகேங்களா? இந்த தேங்காய் உணவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அதனுடைய அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த பருப்பு தேங்காய் இருக்குல்ல, இது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இன்னர் லேயர், ஏன்னா இன்னர் லேயரை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வச்சுக்கிறோம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட அந்த உள்ள இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணி கொடுத்துரும். நம்மளுடைய மெட்டாபாலிசம் கழிவுகளை வெளியேற்றுறதுல சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும். ஃபைபர் கண்டென்ட் இதுல அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்குள்ள மலக்கழிவுகளை வந்து தேங்காது. அங்கங்க சிறு உடலுக்குள்ள தேங்கிக்கிட்டு இருக்க கழிவை முத கொண்டு வெளியில எடுத்துரும். நம்மளுடைய வளர்சிதை மாற்றம் சூப்பராக நடக்கும். ஃபேஸில் சுருக்கமே வராமல் பாதுகாப்பதற்கு இந்த தேங்காய் ரொம்ப சூப்பராக பயன்படும். அப்போ காலை உணவு இனிமேல் தேங்காய் உணவு தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து பாருங்க. நீங்கள் இருபதுல நாற்பது மாதிரி வயதுள்ள நபராக இருக்கிறீங்களா, உங்கள் ஃபேஸு இப்போ இருந்து நீங்கள் தொடங்குங்க, தேங்காய் உணவு தான் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு அந்த இலக்கெடுங்க. மூன்று மாதத்தில் ஒரு மாற்றம் தெரியும், ஆறு மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் தெரியும். உங்களுடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகுது அப்படின்றத உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால் என்றும் இளமையாக நாற்பது வயது ஐம்பது வயதுல கூட இளமையாக இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு காலை உணவு தேங்காய் உணவு. நல்ல ஒரு அரை முடி தேங்காய் அல்லது ஒரு தேங்காய், முழு தேங்காயை அப்படியே சின்ன சின்ன பீஸ் போட்டு மென்று சாப்பிடுங்க, பெட்டர், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்று. அப்போ இந்த தேங்காய் உணவுகளை இனிமேல் காலை உணவாக எடுப்போம், நம்ம என்றும் வந்து இளமையாக இருப்போம். ஓகே, வாழ்நாள் முழுவதும் அப்படி ஒரு விஷயம் நடக்கும். இன்னொரு ஒரு சின்ன இன்னொரு ஒரு குழு கொடுக்குறேன் பாருங்க. அதாவது இந்த பழம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சாப்பிட்றோம், இது போக எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக நம்மளுடைய பாடி முழுவதும் இந்த பழத்தை தேய்ச்சி குளிக்கலாங்க.
ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல பழங்களை, கட்டியான பழங்களை சாப்பிட்றீங்க. கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சா அந்த பழத்தை என்ன பண்ணுறீங்க, இப்போ சாமி எடுத்து போட்டு அதை அப்படியே வந்து நல்லா பிழிஞ்சு, ஓகேங்களா, அதை வந்து ஜூஸ் ஆக்கி தண்ணியில் போட்டு அடித்து, அதாவது அந்த தண்ணியில் வந்து குளிக்கிற தண்ணியில் நல்லா அடித்து போடுறது, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அப்படியும் குளிக்கலாம் ஒன்று. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு எடுத்து அதை வந்து உடல் முழுவதும் வந்து பூசிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த மாதிரி போட்டு குளிக்கிறதை விட, பழச்சாறுகளை குளிக்கிறதை விட அந்த பழச்சாறை அதை வந்து பார்த்தீங்கன்னா பழத்தை பேஸ்ட் பண்ணி உடல் முழுவதும் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி நல்லா ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போங்க. இப்போ இதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரஞ்சு பழங்க, ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பழத்திலும் ஒவ்வொரு வைட்டமின்கள் இருக்குதுங்க. அது நம்மளுடைய தோல் வழியாக ஆட்டோமேட்டிக்காக உள்ளே என்டர் ஆகும். தோலும் சுவாசிக்கிறது சொல்லுவாங்க, அது நடக்கும். அடுத்தது நீங்கள் தேய்ச்சி குளிச்சுட்டு குளிச்சு பாருங்களேன், உங்களுடைய உடலே மணக்கும். வியர்வை துவாரங்கள் அனைத்தும் சூப்பராக ஓப்பன் ஆகும். அடுத்து இங்கே நார்மலாக ஒரு ஃபேன் இல்லாத இடத்துல இருக்கிறீங்கன்னா உள்ளேருந்து வேர்வை வந்து வேர்க்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு மூணு நாளைக்கு வேர்வை வந்து துர்நாற்றங்களோட வரக்கூட செய்யும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முத்து முத்தாக வேர்க்குங்க, பியூர் ஒயிட்டில் வரும். உங்களுடைய மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ் அப்படின்றதே வியர்வை கழிவுகள் தான். இன்னைக்கு யாருமே வேர்வையை வேர்க்க விடுறதே இல்லை. அதை சூப்பராக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை கிளென்சிங் பண்ணுறதுக்கு இந்த பழ உணவுகளை உள்ளேயும் எடுத்துக்கிட்டு இதே பழத்தை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனில் பண்ணி பண்ணுங்க, சூப்பராக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேஸில் சுருக்கமே வராமல் இருக்கிறதுக்கு தேங்காய் சாப்பிடணும்னு சொல்லி சொன்னோம்ல, அதே தேங்காய் பால் எடுத்துக்கங்க. தேங்காய் பாலில் பப்பாளி பப்பாளி பழத்தை அப்படியே எடுத்து போட்டு நசுக்கி இது பண்ணிக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை பேஸ்ட் பண்ணுங்கள். தேங்காய் பாலில் பப்பாளியை போட்டு பேஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து ஃபேஸ் பேக் போடுங்க. ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சு பாருங்கள், அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். ஃபேஸே பிரைட்டாக இருக்குங்க. பப்பாளி உங்களுடைய ஆன்டி ஏஜிங்லேருந்து மீட்டு கொடுக்கும். தேங்காய் பால் உங்களுடைய ஆன்டி ஏஜிங்லேருந்து உங்களை மீட்டு கொடுக்கும். என்றும் இளமையாக, என்றும் வயது மற்றும் உள்ளு உறுப்புகள் இளமையாக இருக்க இந்த அற்புதமான டிப்ஸை வீட்டில் தினம்தோறும் பயன்படுத்தி இளமையாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.